விழிக்கும் போதினில் கரங்களில் ராமன் வீற்றிருந்தருள்கின்றான். உறங்கும் போதும் அருகினில் இருந்து உடலை காக்கின்றான். எங்கும் ராமன் எதிலும் ராமன் எண்ணம் அனைத்திலும் ராமன் தான். தங்கு தடைகளை தகர்த்தெறிவதற்கு தயாராகவும் இருக்கின்றான். மங்கள மேளம் வீட்டில் ஒலிக்க மாருதியருளை வழங்கிடுவான். உங்கள் வாழ்க்கை உயர் நிலையடைய உடனடியாய் அருள் தந்திடுவான். ராமஜெயத்தை உச்சரித்தால் நல்லது நடக்க வழிவகுப்பான். பூமியில் விலங்காயிருந்தாலும் பொன்மனம் பெற்றே திகழ்கின்றான். மூலம் அவனது விண்மீனாம், முயற்சியில் வெற்றியை தருபவனாம். சாமிகள் வரிசையில் பறந்து வரும் சக்தியை பெற்ற மாருதியாம். சிவல்புரியார் தரும் பாடலினை செவிகள் குளிர பாடிடுவோம். அவரது அருளை நாம் பெற்றே அகிலம் போற்றிட வாழ்ந்திடுவோம். அஞ்சனை மைந்தனை வழிபடுவோம், அருளால் வாழ்வில் வளம் பெறுவோம். அவனது அருளை நாம் பெற்றே அகிலம் போற்றிட வாழ்ந்திடுவோம். அஞ்சனை மைந்தனை வழிபடுவோம், அவன் அருளால் வாழ்வில் வளம் பெறுவோம். அவன் அருளால் வாழ்வில் நலம் பெறுவோம்.